அப்போஸ்தலர் 9:9 வாசிங்க. ஜீசஸ்.
அவன் 3 நாள்
3 நாள்
பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான்.
புசியாமலும்
தமஸ்கு
இதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், ஜெபித்துக் கொண்டிருந்தான். நான் அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், வேற ஒன்னையும் பார்க்காம தனியா போய் உக்காந்துருந்து 3 days fasting பண்ணி ஜெபம் பண்றார். நம்ம ஜெப நேரத்தில் பார்க்க மாட்டோம். ஜெபிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபோனை பார்ப்போம், டிவி பார்ப்போம், அதை பார்ப்போம், இதை பார்ப்போம். எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு, அவாய்ட் பண்ணி வச்சுட்டு, இந்த 3 நாளை நீங்கள் என்ன பார்த்தீங்க பவுலே? வேற ஒன்றும் பார்க்கல, ஆனால் ஒன்றை பார்த்தான், தரிசனம் கண்டான் என்று இருக்கிறது. நம்முடைய கண்களை நாம் சில காரியங்களுக்கு விலக்கினால் நம்மால் காண முடியாத பல காரியங்களை கர்த்தர் காண்பித்து தருவார். ஆமென். 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமல். அப்போ இங்கே அப்போ எல்லாத்துக்கும் உபவாசம் போடணுமான்னு கேட்டா வேண்டாம். சில காரியங்கள் நினைக்கும் போதே நடக்கும், சில காரியங்கள் பார்க்கும் போதே நடக்கும். பரலோகத்தை அப்படி கண்களை ஏறெடுத்து பார்க்கும் போதே நடக்கும். சில காரியங்கள் அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும் போதே கிடைக்கும். சில காரியங்கள் அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிட்டு ஜெபிக்கும் போது, ஆமென், விண்ணப்பங்கள் ஸ்தோத்திரங்கள் ஜெபிக்கும் போது கிடைக்கும். சில காரியங்களை நாம அழும்போது அழ வச்சு தான் தருவார். ஆனா சில காரியங்களுக்கு நம்ம உபவாசித்து தான் ஆகணும். ஒரு பிசாசினால் அலைக்கழிக்கப்பட்ட மகனை அழைத்து கொண்டு இயேசு சீஷர்களிடத்தில் முதலாவது வருகிறார்கள். அவர்களுக்கு வரம் இருந்தும் அவர்களால் குணமாக்க முடியவில்லை. அப்பொழுது இயேசு வருகிறார். இயேசு வந்து சொன்னதும் விடுதலை கிடைக்குது. அப்ப சீஷர்கள் கேட்கிறாங்க, எங்களால் ஏன் கூடாமற் போயிட்டு? நீங்க தான் எங்களுக்கு வரம் கொடுத்துட்டீங்கல்ல, நீங்க தான் எங்களுக்கு அடையாளம் கொடுத்துட்டீங்கல்ல, நீங்க தான் அந்த கிஃப்ட் கொடுத்துட்டீங்களே, அப்புறம் ஏன் எங்களால் கூடாம போயிட்டுன்னு சொல்லும்போது இயேசு சொல்லுவார், இவ்வகை பிசாசுகள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி. ஏன்னா அந்த பிரச்சனை ஆண்டவர் அது கேட்கிறார் அவங்கிட்ட, தகப்பனிடத்துல, இது எவ்வளவு நாளா இருக்கு? அப்ப தகப்பன் சொல்ல, இது ரொம்ப நாளா இருக்கு. அப்ப நெடுநாள் பிரச்சனை. ஒரு பைபிள் ஸ்டடியில இதை ஆண்டவர் பேச வைத்தார். ஒரு நெடுநாள் பிரச்சனைக்கு ஒரு தேவ பிள்ளைக்கு வேதம் காண்பிக்கிற சரியான தீர்வு என்ன தெரியுமா? சொல்யூஷன் என்ன தெரியுமா? ஃபாஸ்ட் பண்ணு. ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணு. எல்லாத்தையும் அவாய்ட், உன் கண்ணை விட்டு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு போய் உக்காந்துருந்து ஜெபம் பண்ணு. அதான் ஒரு தேவ மனிதர் இப்படி சொன்னார், ஒருவன் ஒரு 7 நாள் அரைக்கதவை அடைத்து கொண்டு அவன் தேவைக்கு மட்டும் புசித்து விட்டு, தேவைக்கு மட்டும் புசித்து விட்டு, வேற சத்தங்களுக்கு செவிகளை விலக்கி, வேற காரியங்களுக்கு கண்களை விலக்கி, வேதமும் ஜெபமும் அவனுமாக இருப்பானானால், ஒன்று அவன் உடைக்கப்பட்டு வருவான், இல்லை என்றால் அவன் உடைத்து எரிய வருவான். அவ்வளவு பவர், அவ்வளவு வல்லமை இருக்கிறது.
ஆமென், ஹல்லேலூயா. இங்க பாருங்க, அவன் பார்வை இல்லாதவனா இருந்தான். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? 10வது வசனத்தை வாசிங்க,
தமஸ்குவிலே அனனியாய்.
11வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின்
ம் ம் அவன் ஜெபம் பண்றான். 12வது வசனம்.
அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையவும் தன்மேல் கை தரிசனம்.
நான் பார்வையடையவும் தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான். அநேக காரியத்தை காணாம இருந்தான். அதனால அவன் கண்கள் எதை கண்டது? தரிசனம் பார்க்க விரும்புறீங்களா? ஆமே. உங்க பார்வைக்கு அநேக காரியங்களை விளக்குங்க. இந்த கண் வந்து விளக்கு. இந்த விளக்கு அணையிற மாதிரி காரியங்கள் இருக்கக்கூடாது. இந்த கண்கள் அவரை பார்க்கணும். அதனாலதான் யோபு கண்ணோடு உடன்படிக்கை பண்ணினான். என் வீட்டில் வேலைக்கு வரக்கூடிய ஒரு வேலைக்காரியை கூட நான் தப்பா பார்த்துடக்கூடாது. ஏன் இந்த கண்ணோடு உடன்படிக்கை பண்ணான் தெரியுமா? அவரை பார்க்கணும். அந்நிய கண்களால் அல்ல. என்ன அந்நிய கண்களால்? என்ன அந்நிய கண்களால் பார்க்கிறது? யாரோ பார்த்து சொல்றது இல்ல. நம்ம கேட்ட சாட்சியெல்லாம் யாரோ ஒரு தரிசனம் பார்த்தாங்க, சொல்லுறாங்க. சொல்றேன், நான் நேற்று தரிசனத்துல இயேசு வந்தார். அப்ப இயேசு வந்தார். எப்படி பார்த்தீங்க? அந்நிய கண்களால் பார்த்தேன். எது அந்நிய கண்ணு? அந்த ரெண்டாவது ரோல இருக்கிற சிஸ்டர் அந்நிய கண்களால பார்த்துட்டு இருக்கு. எவ்வளவு கேட்டாச்சு, என்னைக்கு இந்த கண்ணில் பார்க்க போறோம்? எத்தனை அந்நிய கண்களை பார்த்து, அப்பா அவங்க எல்லாம் பயங்கரமான கண் வச்சிருக்காங்கப்பா. இல்ல, கண்ணாடி விற்கப்படும். இந்த கண்ணாடி போட்டு பார்த்தால் உடனே வானத்தின் காட்சிகள் தெரியணும். ஏன்னா அப்படி நிறைய வித்துட்டு இருக்கிறாங்க. எப்படி போச்சா வாங்குறதுக்கு கியூ. ஒரு தேவ பிள்ளைக்கு தெரியணும், இந்த சொந்த கண்ணால பார்க்கணும். ஹல்லேலூயா. இந்த கண்ணாடி வாங்கினா சில சீடியெல்லாம் வித்தாங்களாம் இடையில. இந்த சீடியில் அவ்வளோ என்ன இருக்குதான், பயங்கர பவர் இருக்குது. அந்நிய கண்கள் அல்ல. 3 நாள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு தேவ பிரசன்னத்தில் இருக்கிறவனுக்கு கண்ணுக்கு கர்த்தர் தரிசனத்தை காட்டிட்டு இருக்கிறார். தரிசனங்கள் காண்பிக்கப்படுகிறது. உபவாசித்து ஜெபிக்கிறான். மகிமையை பார்த்தான் பாத்தீங்களா? மகிமை காண்பித்து கொடுக்கப்படுகிறது. மலை மேல போயிட்டாரு மோசே. கீழே பூமியை பார்க்க விரும்பல, தள்ளி போயிருக்கிறான். மலை மேல போயிருக்கிறான். பூமிக்குரியவர்களுக்கு தன் கண்களை விலக்கி இருக்கிறார். இப்பொழுது கர்த்தர் மகிமையை காண்பித்து கொடுக்கிறார். அந்த பிரசன்னத்தை காண்பித்து கொடுக்க. ஒரு தேவ பிள்ளை வாஞ்சிக்கணுங்க.
கர்த்தர் காண்பித்து கொடுக்கிறார். கீழே சுற்றி எல்லாரும் பல்ல கடிச்சிட்டு கல்லை எடுத்து நிற்கும் போது ஸ்தேவான் இப்படி பார்க்கல, இப்படி அண்ணாந்து பார்த்தானா. ஆண்டவர், நான் இதெல்லாம் பார்க்க விரும்பல ஆண்டவரே, இதெல்லாம் பார்த்தா ஒருவேளை எனக்கு அவங்க மேல கசப்பு வர வாய்ப்பு இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தா ஒருவேளை எனக்கு விரோதமா பல்ல கடிக்கிறான் இவன். ஆண்டவர், இதெல்லாம் பார்த்தா நானும் என்ன அறியாம ஒருவேளை அவங்களுக்கு விரோதமா கல் எடுக்க விரும்புகிறது, அதனால அவங்க என்ன, நான் உம்மை அண்ணாந்து பார்த்ததும் அவன் ஆவியில நிறைந்து அண்ணாந்து பார்த்து அவன் பிதாவையும் அவருடைய வலது பார்சத்தில் குமாரன் நிற்கிறதையும் பார்க்கிறார். சில காரியங்களை பார்க்காதபடிக்கு அவாய்ட் பண்ணுங்க. பல அற்புதமான காரியங்களை கர்த்தர் உங்கள் கண்களுக்கு காண்பித்து தருவார். உபவாசித்து ஜெபிக்கிறார். தீமோத்தேயுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். பவுல் செய்யாமல் இருந்திருந்தா நிச்சயமா சொல்லியிருக்க மாட்டார். எனவே பவுல் இப்படி செய்வார் என்று நான் நிச்சயமாய் நம்புகிறேன். 1 தீமோத்தேயு 2:8 வாசிங்க.
அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான
பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் விரும்புகிறேன்.
எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று
அப்ப எப்படி ஜெபிக்கிறார்? கைகளை உயர்த்தி இல்ல, பரிசுத்தமான கைகளை உயர்த்தி. ஏன்னா அந்த கையை உயர்த்தி ஜெபிக்கிறதுங்கிறது அந்தி பலி, மாலை நேரத்தில் செலுத்தும் பலிக்கு ஒப்பிடப்படுகிறது. அப்ப நான் கர்த்தருக்கு நேரா என் கையை உயர்த்தும் போது இந்த கை எப்படி இருக்கணும் சொல்லுங்க சத்தமா? அப்ப கையை பரிசுத்தமா இருக்கணும்னா இதை தீமைக்கு இந்த கையை பயன்படுத்தக்கூடாது. அதனாலதான் கோபம், தர்க்கம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. தர்க்கம் அவாய்ட் பண்ணிருங்க. சில பேச்சு அதிகரிக்கும் போதுதான் கை கலப்பாகுது. ஆமா, இந்த கையில ஆண்டவர் தாவீதுட்ட சொன்னார், தாவீதுக்கு ஆசை சர்ச்சு கட்டணும், சர்ச்சு கட்டணும். தாவீதை உன் கையில ரொம்ப இரத்தக்கரை வந்துட்டு தாவீதை பையனை வச்சு கட்டுவேன். அப்ப கையின் சுத்தம் என்பது எவ்வளவு முக்கியம். இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தாலும் கை எப்படி இருக்கணும்? அதனாலதான் தாவீது பாடுறார், கரைகளெல்லாம் நீங்கிட என் கைகளை, கரைகளெல்லாம். ஆமே, நம்முடைய கை சுத்தமா இருக்கணுங்க. ஆமே, இந்த கை இன்னொருத்தங்களுக்கு விரோதமாய் நீட்டப்படுறது கூட 1000 தடவை யோசிக்கணும். இப்படி ஈஸியா காட்டிடலாம், நீ சரியில்லைன்னு ஈஸியா காட்டிடலாம். இப்படி காட்டிட்டு இப்படி உயர்த்தும் போது பரலோகம் நம்மளை இப்படி சுட்டி காட்டும் போது தாங்க முடியுமா? உலகம் குற்றப்படுத்தினா அதுல எஸ்ஸும் இருக்கும் நோவும் இருக்கும். பரலோகம் குற்றப்படுத்தினா எஸ் தான். பரலோகம் சும்மா ஒருவனை குற்றப்படுத்தாது. ஈஸியா இவன் சரியில்லை, அவ சரியில்லை, இவ சரியில்லை, அவ சரியில்லை எல்லாம் சொல்லிட்டு இங்க வந்து ஆண்டவரே உமக்கு நேரம் என் கைகளை விரிக்கிற ஆண்டவர் சொல்வார், நானும் உனக்கு நேரம் என் கையை விரிக்கிறேன், என்கிட்ட தயவு செய்து.
ஆமென். ஹல்லேலூயா. பரிசுத்தமான கைகளை இப்படி கையை உயர்த்தும் போது ஓ ஜீசஸ். அதனால காக்கணும், தீமைக்கு விலகணும், தீமைக்கு விலகி நிக்கணும். தர்க்கம் வருதா விலகிருங்க. சில காரியங்களை கேட்ட நமக்குள்ள கோபம் வருதுன்னு தெரியுதா, அந்த காரியத்தை கேட்காதீங்க, சொல்லாதீங்க, இப்ப சொல்லாதீங்க, இப்ப சொல்லாதீங்க. ஆமே. சில விஷயம் நைட்டு சீரியஸா பேசுறதுக்கு யாராவது ஃபோன் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்க சொல்லுங்க, காலையில பேசுங்க. ஏன்னா அந்த மாலையில நைட்டு தூங்குற டைம் நமக்கு இந்த மாதிரி எல்லாம் தலையில ஏறிட்டுன்னா ஒழுங்கா தூக்கம் வராது. நைட்டு அப்படியே மைண்டில் போட்டு இவங்க இப்படி பண்ணிட்டாங்களா, அவங்க அப்படி பண்ணிட்டாங்களா, கொஞ்ச நேரம் படுப்போம், எழும்பி இருந்து அப்படி நெஞ்சு தடவிட்டு இருப்போம். அதனால சிலர்லாம் சில காரியங்கள் பேசும்போது நான் உங்கள்ட்ட என்ன சொல்லுவேன்னா, காலையில பேசுறீங்களா? பைபிளே சொல்லுது, மாலையில அழுகையும் காலையில களி. காலையில கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ சொல்லுங்க, ஒருத்தங்க சீரியஸா கோபத்தில் ஒரு விஷயம் பேச வரும்போது ஒரு 2 நாள் கழிச்சு அவங்களுக்கு பேசுறதுக்கு டைம் கொடுங்க. அதே மேட்ரு அவங்க சாஃப்டாக சொல்லுவாங்க. அதாவது பாஸ்டர் வேற ஒன்றும் இல்லை, அன்னைக்கு 2 நாள் முன்னாடி எப்படி சொல்லுவாங்க, என்ன பண்ணாங்க தெரியுமா, இப்படி சொல்ல வரத ஒரு நாள் கழிச்சு கேளுங்க, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, அப்படியா சிஸ்டர், போட்டு சிஸ்டர், நம்ம ஜெபம் பண்ணோமா, முடிஞ்சு, நாங்களும் சேஃப். இது சிலர் எல்லாத்தையும் கொட்டிட்டு அவங்க போய் சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை. நம்ம அரை மணிக்கு ஒரு தண்ணி குடிச்சிட்டு அங்கேயும் எங்கேயுமா ஏசப்பா ஏசப்பா காத்துக்கோங்கப்பா ஏசப்பா. ஹல்லேலூயா. Praise the Lord. அதான் ஒரு நாள் 2016வது வருஷத்துல ஒரு நாள் நைட்டு ஒரு 11 மணிக்கு அப்புறம் ஒரு சகோதரன் வந்தார். சகோதரன் வந்துட்டு இப்படி வெளியே நின்று பெல் அடிக்கிறார். அப்போ அப்பாலாம் இருக்கிறாங்க. நான் வெளியே போய், என்ன பிரதர் உள்ள வாங்க பிரதர், நம்ம சர்ச்சில் உள்ள ஒரு சகோதரன் உள்ள வாங்க. இல்லை இல்லை ப்ளீஸ் வெளியே வாங்க, உள்ள வாங்க பிரதர், நைட்டு 11 மணிக்கு மேலே. இல்லை நீங்கள் வெளியே வாங்க. சரி நான் வெளியே போயிட்டேன். வெளியே போய் நின்றுட்டு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னார். என்ன பிரதர், நமக்கு ரெண்டு பேருக்கும் இதுவரை ஒரு பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, நான் மன்னிக்கிறேன். சரி பிரதர் மன்னிச்சிட்டேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க. இல்லை ஒரு மாசமா நான் வந்து சர்ச்சுக்கு வரல. சரி ஏன் வரல பிரதர்? இல்லை நான் சர்ச்சுக்கு வரும்போது ஒருத்தங்க உங்களை பற்றி தப்பாக சொன்னாங்க. என்ன சொன்னாங்க பிரதர்? அது மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க. சரி நான் கேட்கல, இருந்தாலும் என்ன சொன்னாங்க பிரதர்?
சொல்லலை, எனக்கு தூக்கம் வராது அப்படி சொல்லலை, ஆனால் நமக்கு தெரியும். இல்லை உங்களை பற்றி சொன்னாங்க. சரி ஓகே. அதுக்கப்புறம் நான் சர்ச்சில் வந்து இருந்த உடனே நீங்கள் வர்ஷிப் பண்ணும்போது உங்களை ஒரு ஊழியக்காரனை என்னால் பார்க்க முடியல. அவங்க என்ன சொன்னாங்களோ அப்படி தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், சே இவங்கெல்லாம் வர்ஷிப் பண்ண இடத்துல நாம ஏன் இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டேன். சொல்லிட்டு சரி ஓகே, இப்போ ஏன் வந்தீங்க? அது ஒரு வாரமாக எனக்கு தூக்கம் வரல பிரதர். ஏன் தூக்கம் வரல? எனக்கு ஏதோ பயங்கரம் பயமாட்டு. அப்புறம் நான் எங்கள் வீட்டில் கேட்க போக சொன்னாங்க, உடனே போய் அவர்கிட்ட சாரி கேளு, சாரி கேளு, இல்லைன்னா பெரிய தப்புன்னு. எனக்கு நிம்மதி வேணும், சமாதானம் வேணும், என்ன மன்னிச்சுட்டேன்னு சொல்லுங்க பிரதர். சரி பிரதர் நான் மன்னிக்கிறேன், ஆனால் உங்ககிட்ட சொல்லி தந்த ஆளை மட்டும் தயவு செய்து நான் மன்னிக்கிறேன் பிரதர். எனக்கு ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷம் என்னன்னா, ஆண்டவரே நமக்காக நீங்க யுத்தம் பண்றீங்க, கிரியை செய்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இந்த மாம்சம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? ஆண்டவரே சரி பிரதர், நான் வந்து கேட்கறது உங்களை மன்னிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அந்த ஆளையும் மன்னிக்கணும். அதனால அந்த ஆளை சொன்னுங்கன்னு அவரும் நம்பி அந்த ஆளை என்கிட்ட சொன்னதும் அவர் நைட்டு தூங்கிட்டார், நான் நைட்டு தூங்கல. எப்படி அப்போ தேவன் எனக்கு இவ்வளோ பெரிய காரியம் செஞ்சது என் மைண்ட்ல வைக்காம ஒருத்தர் செஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை மைண்ட்ல வச்சுட்டு போய் ஒரு ஊழியர் கூட்டத்தில் போய் உக்காந்துருக்கிறேன். எல்லாரும் ஆவியில நிரம்புறாங்க, என்னால் பிரசனத்தை அனுபவிக்க முடியல. நமக்கு ஒரு பிரச்சனை உண்டு. அதுலேயும் வந்து ஊழியக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை பெருசாகவே உண்டு. ஒரு இடத்துல போய் நம்மளால பிரசனத்தை அனுபவிக்க முடியலைன்னா தங்களிடத்தில் இருக்கிற குறைய பார்க்க மாட்டாங்க. இந்த இடம் யார் நடத்திட்டு இருக்கிறாங்க, இவர்கிட்ட ஒரு அனலும். நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஆண்டவர் என் கண்ணை திறக்கிற, நீ பாரு எல்லாரும் பிரசனத்தை அனுபவிக்கிறாங்க, இந்த இடத்துல நீ மட்டும்தான் ட்ரையா நிற்கிற. அதுக்கப்புறம் நீ யோசித்தேன், பிரச்சனை நடத்துகிறவங்க கிட்டேயும் இல்லை, நான் போன சர்ச்சிலையும் இல்லை, எல்லாம் அப்போ ஏன் அவங்களாலெல்லாம் அனுபவிக்க முடியுது? அப்போ என் கிட்ட தான் ஏதோ பிரச்சனை. என்ன ஆண்டவரே பிரச்சனைன்னு கேட்கும்போது ஒருத்தரை நான் தூக்கி தள்ள வச்சேன்ல, அதான் ஆண்டவர் காண்பாங்க. அது ஏன் தூக்கி தள்ள வச்சேன்? நான் உனக்கு செய்ததை மறக்கிற அளவுக்கு ஒரு மனுஷன் செய்த தீமை உனக்குள்ளே இருக்குதா? நான் உனக்கு எப்படி இடைப்பட்டேன்? இந்த விஷயம் உனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நான் இடைப்பட்டு அந்த சகோதரனுக்கு ஒரு தெய்வ பயத்தை கொடுத்து நேரா நைட்டோட நைட்டா, ஏன் அடுத்த நாள் காலைல வந்து சொல்லியிருக்கலாமே, தூக்கம் வரல அவங்களுக்கு. இரவோட இந்த அளவுக்கு நான் உனக்காக பயங்கரமான காரியங்களை செஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க.
அப்படி சொல்லும் போதுதான் நமக்குள்ள இருக்கிற மாம்சம் வெளிப்படுது. ஆண்டவர் என்னால மன்னிக்க முடியாது. ஒரே கேள்விதான், உனக்கு பிரசனம் வேணும்னா மன்னிச்சுதான் ஆகணும், இல்லைன்னா விட்டுரு, பேசாம உக்காந்துட்டு ஊழியர் கூட்டம் முடிஞ்சதும் சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பிடு. அந்த மீட்டிங் முடிஞ்சு லாஸ்ட் ப்ரேயர்ல கதறினேன், ஆண்டவரே யாரு என்னவன் சொல்லட்டும், எனக்கு தேவை உங்க பிரசனம்ப்பா, நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி மன்னிச்சு எப்படி விட்டதும் தேவ பிரசனம் அப்படியே இறங்கிட்டு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். ஆமே, அதாவது பிரசனம் நஷ்டம் ஆயிட்டுன்னா ஆமே பிணங்க. பிரசனத்தில் இருக்கிறவனுக்கு பிரசனம் நஷ்டம் ஆயிட்டுன்னா அவன் பிணம், அவனை வச்சு 5 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. இதை தான் தேவ பிள்ளை உணரணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஆமென். 4 பாயிண்ட் தான் ஆச்சு. ஆமென். நம்ம சில காரியத்தை வைராக்கியம் வச்சிருக்கிறோம், எவ்வளவு இழக்கிறோம் தெரியுமா? எவ்வளவு விஷயங்களை இழக்கிறோம் தெரியுமா? நான் ஏன் என்ன வச்சு சொல்றேன்னா, இந்த பலவீனம் எனக்கு இருந்ததுனால சொல்றேன். ஆமென். அதனாலதான் எதுக்கு இப்போ தொடங்குனது நைட்டு தேவையில்லாம. சிலர் மன்னிப்பு எல்லாம் கேட்க வருவாங்க நைட்டு. மன்னிப்பு கூட நீங்க தயவு செய்து காலையில. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. தர்க்கங்கள் வேண்டாம். ஏன்னா இந்த கரம் அவருக்கு நேராக உயர்த்தப்படக்கூடிய கரம், இந்த வாய் அவரை துதிக்கிற வாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐந்தாவதாக எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. பிலிப்பியர் 1வது அதிகாரம் 3 காரியத்தை நான் சொல்லிட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் ஜெபம் பண்ணலாம். 1வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க.
நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோட
ம் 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 சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி. பவுல் எப்படி ஜெபம் பண்றார்? எல்லாரும் சொல்லுங்க. நீங்க எப்படி ஜெபம் பண்றீங்கன்னு கேட்கல, பவுல் எப்படி ஜெபம் பண்ணுகிறார்? சந்தோஷத்தோட. அதனாலதான் சிறைச்சாலையிலிருந்து பவுல் ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சார்? நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி. ஹல்லேலூயா. ஜெபிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு உண்மையில் கை தூக்க வேண்டாம். எத்தனை பேர் சொல்லுவீங்க? நம்ம ஜெபிக்கிறதே பயந்து பயந்து ஜெபிக்கல, இன்னைக்கு ஜெபிக்கல என்ன ஆக போகுதோ ஆண்டவரே. ஆமென். சிலர் எக்ஸாமுக்கு டைம் காலையில ஃபோன் பண்ணுவாங்க. எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி நம்ம காலையில தான் தூங்கியிருப்போம், அதனால சம்டைம்ஸ் மிஸ் ஆகிருக்கும். இல்லைன்னா ப்ரேயரில் இருந்தாலும் நான் எடுக்க மாட்டேன், சம்டைம்ஸ் மிஸ் ஆகிருக்கும். மிஸ் ஆகிருக்கும் போது எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தால் நான் கேட்பேன், எப்படிம்மா எக்ஸாம் எழுதுனேன்? காலையில் ஃபோன் எடுக்காததும் இன்னைக்கு எக்ஸாம் அவ்வளோந்தான் நினச்சேன். ஆனால் ஆண்டவர் கிருபையினால எக்ஸாம் முடிஞ்சு லீவு ஒரு மாசம். அந்த ஒரு மாசம் ஜெபத்துக்கும் லீவு. ரிசல்ட் நாளைக்கு வருதுன்னா இன்னைக்கு டியூட்டி ஆன். கர்த்தாவே பாவியாகி என் மேல். ஆமென். சர்ச்சில் 9 மணி மீட்னா 8 மணிக்கு வர்றது, 12 மணிக்கு முடியுதுன்னா 1 மணிக்கு போறது. ரிசல்ட் வரும், ஒரு சாட்சி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் காட்சியே. எனக்கு பிரேயர் பண்றதுன்னா அவ்வளோ ஹாப்பி. பவுல் பிலிப்பியர் நிருபம் எழுதும் போது எங்க இருந்து எழுதினார் தெரியுமா? ஜெயிலிருந்து. ஜெயிலிருந்து என்ன எழுதினார் தெரியுமா? இங்க நான் ஹாப்பியா இருக்கிறேன். எப்படி ஹாப்பியா இருக்கிறேன்? ஏன்னா இங்க நான் ஜெபம் பண்றேன். நான் ஹாப்பியா ஜெபம் பண்றேன், ஹாப்பியா ஜெபம் பண்றேன். அவன் ஜெபிக்கிறவன். ஆமென். அஞ்சாச்சா? ஆறாவது ரோமர் 10:1.
சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாயிருக்கிறது.
என் இருதயத்தின் விருப்பமும். இந்த பாயிண்ட்ல ரெண்டு காரியம் சொல்லலாம். ஒன்று, அவன் இருதயத்தின் விருப்பத்தை எல்லாம் எங்க வைக்கிறான்? விண்ணப்பமா வைக்கிறான். அது நடக்குதோ நடக்கலையோ, கிடைக்குதோ கிடைக்கலையோ, இருதயத்தின் விருப்பத்தை விண்ணப்பமா வச்சிடணும். இருதயத்தின் விருப்பத்தை விண்ணப்பமா வச்சிடணும். இவனுடைய இருதயத்தின் விருப்பம் என்ன? இஸ்ரவேலர். பவுல் யாருக்காக தெரிந்தெடுக்கப்பட்டவன் என்றால் புறஜாதியருக்கு அப்போஸ்தலராக தெரிந்தெடுக்கப்பட்டவன். ஆனாலும் அவனுடைய விருப்பம், ஆண்டவர் என் ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், என் ஜனங்கள். நம்மை தேவன் எந்த தேசத்தில் வைத்திருக்கிறாரோ, எந்த பட்டணத்தில் வைத்திருக்கிறாரோ, அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய இருதயம் விரும்பணும். உங்களை எந்த தெருவில் வச்சிருக்கிறார், எந்த கிராமத்தில் வச்சிருக்கிறார், எந்த பட்டணத்தில் வச்சிருக்கிறார், அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்னு முதல்ல விரும்பணும். விருப்பத்தை விண்ணப்பமா வைக்கணும். நம்ம என்ன விரும்புறோம்? ஆண்டவரே, அவங்க 2 மாடியில வீடு கட்டிட்டாங்க, எனக்கு பெருசா ஒண்ணும் வேண்டாம் ஆண்டவர், அட்லீஸ்ட் ஒரு 4 மாடியாவது. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரே, இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்க ரட்சிக்கப்படணும். அதுவே என்னுடைய விண்ணப்பமா இருக்கிறது. என் சொந்தக்காரங்களை கல்யாண வீட்டுக்கு நமக்கு கார்டு கொண்டு வராங்க, எவ்வளவு சந்தோஷமா, வந்துருங்க வந்துருங்க அப்படி சொல்லிட்டு கார்டு தந்துட்டு போகும்போது நம்ம அரைக்கதவை அடைச்சிட்டு சொல்லணும், ஆண்டவரே பரலோகத்துக்கு இவங்களையும் கூட்டிட்டு வந்துருங்க ஆண்டவரே.
இது என்னுடைய இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாயிருக்கிறது. ஆண்டவரே, இவங்க நல்லா இருக்கணும், இவங்க வாழ்ந்திருக்கணும், இவங்க ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும். பவுல் சொல்ற வார்த்தையை பார்த்தீங்களா? மற்ற நெருக்கத்தினால் பலவீனத்தினால் எனக்கு உண்டாகிற நெருக்கத்தை காட்டிலும் சபையை குறித்து நான் நாள்தோறும் கவலைப்படுறேன். என்னுடைய இருதய விருப்பம், ஆண்டவரே இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்க மனம் திரும்பணும், இவங்க வாழ்ந்திருக்கணும். ஆண்டவரே ஹல்லேலூயா. கல்யாண டைம்ல ஃபேமிலி போட்டோ எடுப்போம்ல, வருஷத்துக்கு பார்க்குற சொந்தக்காரங்கள இருந்து டெய்லி பார்த்து பாடுபடுகிற சொந்தக்காரங்க வரைக்கும் அந்த போட்டோல நிற்பாங்க. கீழே பயங்கர அடியா இருக்கும், போட்டோல சிரிச்சிட்டு இருப்பாங்க இல்ல? அவன் சிரிச்சு போட்டோ முடிஞ்சதும் சிலர் பார்த்துருக்கீங்களா, பயங்கர காமெடியா இருக்கும். சார் சார் கொஞ்சம் சிரிங்க சார், சிலருக்கு ஒரு சைடோடு இழுக்கும். ஆமாம், அந்த போட்டோ ஓகே சொன்னதும் அவ்வளோதான், சிரிப்பு எங்க? நம்மள மாதிரி நடிகர்களை. ஆமென், ஹல்லேலூயா. அதான் போட்டோக்காரங்க சீஸ் அப்படிம்பா. சிலர் தேடுவாங்க எங்க சீஸ் இருக்கு. சாப்பிட்டுட்டு இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன் சீஸு. சீஸ் ஃபாதர் போட்டோ எடுக்கும்போது ஃபாதர் பெக்மாஸ் சொல்லுவாங்க, ஜீசஸ் சொல்லுங்க அப்படிம்பார். ஆமாம், ஜீசஸ் சொன்னாலே அதுக்கப்புறம் நாங்கள் அதை பிடிச்சிட்டோம். எதுக்கு சீஸு பட்டர்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு? போட்டோனாலே ஜீசஸ் சொல்லுங்கனாலே. சிலர் தமிழை தான் சொல்லுவாங்க இயேசுன்னு, ஜீசஸ்னா. ஆமென், ஹல்லேலூயா. சந்தோஷமா? ஆமென். நான் ஜெபம் பண்றேன்ப்பா, சந்தோஷமா. இயேசுவே எனக்கு ஜெபம் பண்றது பிடிக்கும்பா. இவன் ஜெபிக்கிறவன், இவன் ஜெபிக்கிறவன். ஆமென், ஹல்லேலூயா. ஏழாவதாக சபைக்காக ஜெபித்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறான். 1 தெசலோனிக்கேயர் 1:4.
எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ம் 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 தெசலோனிக்கேயர் குறித்து சொல்லும்போது உங்களை குறித்து நான் ஜெபம் பண்ணி உங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். நம்ம ஒவ்வொருவரும் நம்மை தேவன் வைத்திருக்கிற சபைக்காக ஜெபிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். இது பவுல் செய்கிறான். எல்லாருக்காக ஜெபிக்கணும். ஊழியருக்காக ஜெபம் பண்றோம், ரைட், அது மட்டும் இல்லை. அட்லி அதான் ஒரு மீட்டிங் வந்துட்டு போகும்போது 4 பேரை பார்த்து விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இதை கண்டிப்பா செய்யுங்க.
கர்த்தர் எழுதி வைப்பார். இதெல்லாம் அவர் நோட் பண்ணி ஆண்டவர் இதெல்லாம் அங்கீகரிக்கிறார், இதெல்லாம் காண்பிக்கிறார். இந்த ஜெபம் அவசியம். ஆமென். ஜெபம் பண்ணுகிறதை வழக்கமாக்குங்கள். முழங்காற்படியிட்டு ஜெபிக்க முயற்சியுங்கள். உபவாசித்து ஜெபிக்க வேண்டிய காரியத்தில் உபவாசித்து ஜெபியுங்கள். கைகளை உயர்த்தும் போது நம்முடைய கைகள் பரிசுத்தமாக இருக்க பாருங்கள். சந்தோஷத்தோட ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய ஜனத்தின் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. சபைக்காக, நம்மை தேவன் எந்த சபையில் வைத்திருக்கிறாரோ அந்த சபைக்காக, ஊழியருக்காக, விசுவாசிகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரே அவர்களுக்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரத்துல என்ன பெருகுமா? நீங்க அவர்களுக்காக ஒரு ஸ்தோத்திரம் சொல்லும் போது அதனால் அவங்களுக்கு கிருபை கிடைக்கட்டும். நம்மால நம்ம கூட ஆராதிக்கிறவர்களுக்கு கிருபை கிடைக்கட்டும். நம்மால கிடைக்கதும் கிடைக்காம போயிடக்கூடாது. நம்மால அவங்களுக்கு என்ன கிடைக்கட்டும்? கிருபை கிடைக்கட்டும், கிருபை கிடைக்கட்டும். ஏசப்பா இறங்குங்கப்பா. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை கிடைக்க பண்ணுங்கப்பா. ஆமா, இந்த நல்ல அனுபவத்துக்கு நேராய் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? ஆமா, முடிந்தவர்கள் முழங்காற்படியிட்டு. இயேசுவே, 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 உம்மை நோக்கி பார்க்கிறோம். இயேசுவே, இயேசுவே, உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே, உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே, உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே, உம்மிடம் தான் கேட்கிறேன். மாம்ச சிந்தை, மாம்ச சிந்தை மடிய செய்யும், ஆவியின் சிந்தை வளரச் செய்யும். மாம்ச சிந்தை. ஆமெனப்பா. கைகளை உயர்த்தி கனி நிறைந்த வாழ்வினை வாழ.